சரி, இப்போ இந்த ஆரோக்கியத்தை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒன்று வந்து முக்கியமானது வந்து உணவு பழக்க வழக்கம், ரெண்டாவது வந்து முறையான கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் நல்ல பழக்க வழக்கங்கள், இன்னும் வந்து முறையான உடற்பயிற்சி, நல்ல தூக்கம், மன இறுக்கம் இல்லாத வாழ்க்கை, இதெல்லாம் சேர்ந்து இருந்தால் தான் ஒருத்தங்களை ஆரோக்கியம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நிச்சயமாக முடிவு பண்ண முடியும். அதில் எது ஒன்று குறைஞ்சாலுமே வந்து அவங்க ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது. இப்போ நம்ம இன்ஷால்லா ஒரு ஆர்டர் படி போகலாம். இப்போ க காலையில் எழுந்து எழுறதுலேருந்து தூங்குற வரைக்கும் அப்படின்ற ஒரு விதத்தில் பார்க்க போனால், இப்போ காலையில் எந்திரிக்கிறதுங்கிறது வந்து ஒரு விடிகாலை எந்திரிக்கிறதுங்கிறது சுன்னத்தாக இருக்குது. இப்போ காலையில எல்லாம் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிட்டு இருக்கிறீங்க சொல்ல முடியுமா?
நோம்புலையா? நோம்பு.
இல்லை, பொதுவாக நோம்புங்கிறது வந்து குறுகிய காலங்கள் தான், அது சொல்லக்கூடாது. ஆமாம்,
ஃபஜர்.
இல்லை சொல்லுங்கள்.
ஃபஜர்.
நானும் ஒரு காலத்தில் வந்து ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சிட்டு இருந்தேன், உண்மையை சொல்லணுன்னாக்க. ம், ஃபஜர் தொழுகைக்கு ஓகே, ஆறு மணிக்கு ஓகே, சரிங்க. ஸோ இந்த காலையில் எந்திரிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. நம்ம இஸ்லாமிய முறையை ஃபாலோ பண்ணாவே நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய எல்லாமே முழுமையாக கிடைச்சிரும். அதுக்காக தான் வேறு அல்லா தாலா வந்து ஃபஜரை வந்து கொடுத்துருக்கான் அதிகாலையில். இந்த ஃபஜருக்குன்றப்ப அதிகாலையில் எந்திரிக்கும் போது நம்ம சுற்றுச்சூழலில் வந்து அதிகமான வந்து ஆக்சிஜன் இருக்குது, அது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் அதிகாலையில் வந்து நம்மளோட ஹார்மோன்ஸ்லாம் நல்லபடியாக வேலை செய்யுது. நம்ம உடம்பு வந்து ஒரு முழுமையான ஒரு தகுதி அடைஞ்சு ஒரு நல்ல செயல்களை செய்கிறதுக்கு ஒரு நல்ல தொடக்கம் வந்து இயர்லி மார்னிங்கில் வந்து கிடைக்கிது. எந்த ஒருத்தன் ஃபஜர் தொழுதுட்டு அவனோட வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறானோ அல்லாஹ் அவன் கூட துணை நிற்கிறேன்னு சொல்லிட்டு நபி ஒலி நபிமொழி இருக்குது. ஸோ அதனால் வந்து அதிகாலையில் எந்திரிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்குது உடல் ஆரோக்கியத்துக்கு. அதிகாலையில் எந்திரிக்கணுன்னாக்க ரொம்ப சீக்கிரமாக தூக்கத்துக்கு போகணும். அதை பற்றி நம்ம கடைசியாக டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ அதிகாலையில் எந்திரிச்சு முத முதல்ல செய்யக்கூடிய காரியம் என்னவாக இருக்குது சொல்லுங்கள்? ஓகே, வாஷ்ரூம் போகிறீங்க. அதுக்கப்புறம் வந்து பல் துலக்கிறது. இப்போ ஆரோக்கியத்தை பற்றி இப்போ எல்லாமே சொன்னீங்க, ஒன்று ஒன்று ஒரு ஒருத்தங்க ஒன்று ஒன்று சொன்னீங்க. இப்போ கலெக்டிவாக பார்த்தா எல்லாருக்குமே வந்து இப்போ ஆரோக்கியத்தை பற்றி எல்லாமே தெரியுது. இப்போ நான் பேசணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கூட ஒரு சிலவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து முழுமையாக தெரியாமல் இருந்தாலோ இல்லை சரியான முறையில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தாலும் அதை சரி பண்ணிக்கிறதுக்காக தான் இப்போ வந்து ஒரு லெக்சர் நம்ம வச்சுருக்கிறோம். அதிகாலையில் எழுந்திரிச்சு பல் விளக்குறதுங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே பல் விளக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிச்சயமாக சொல்ல முடியும். இருந்தாலும் எத்தனை பேர் சரியாக செய்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ இந்த கல்ஃப் கண்ட்ரியில் இப்போ இந்த எக்ஸ்பர்ட்ஸ் வெளிநாட்டுக்காரங்க அதிகமான செலவு பண்ணக்கூடிய நோய் வந்து பல் சம்மந்தமான வியாதிகளாக இருக்குது. பல் சம்மந்தமான வியாதி வந்து இப்போ தலைவலி ஜுரம் போல் ஒரு முறை doctor பார்த்து சரியாகிற மாதிரி உள்ள விஷயங்கள் இல்லை. இது வந்து ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை அந்த மாதிரி போகிறோம், ரொம்ப காஸ்ட்லியானது. ஸோ அதனால் நம்ம முறையாக எப்படி பல் பாதுகாப்பு நம்ம செய்கிறோன்றது தெரிஞ்சுக்கிட்டாக்க சில நம்மளோட நம்மளோட செல்வம் வந்து நமக்கு நம்மக்கிட்டே இருக்கும். ஆரோக்கியங்கிறது ஒரு பெரிய செல்வம். அந்த செல்வம் நம்மக்கிட்டே வச்சுக்கிட்டாக்க அதோட மதிப்பு நமக்கு தெரியாது. இப்போ நம்மளை விட்டு போச்சுன்னா தான் அதோட மதிப்பு நமக்கு தெரிய வரும். ஸோ அதனால் வந்து நம்ம நம்மக்கிட்டே இருக்கும்போதே நம்ம எப்படி முறையாக பாதுகாத்துக்கணும் ரொம்ப முக்கியம். இந்த பல் துலக்கிறதுங்கிறது வந்து நம்ம வந்து எவ்வளோ நேரம் ஒரு ஒருத்தங்களும் பல் விளக்குறீங்க சொல்ல முடியுமா?
Five minutes.
ஒரு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், அஞ்சு நிமிஷம், சரி. ஒரு நிமிஷத்துக்கு குறைவா யாருமே விளக்குறது இல்லையா? ம், சரி, ஓகே. முறையாக பல் விளக்குங்கிறது வந்து ரெண்டு நிமிஷம். ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே பண்ணுனாக்க அது பல்லை பாதிக்கும். ரெண்டு நிமிஷத்துக்கு கீழே பண்ணாக்க அது வந்து முழுமையாக அடையாது. அப்போ ரெண்டு நிமிஷம் வந்து முறையாக பல் விளக்கணும். ஓகே. இப்போ பல் துலக்கும் போது பல் ப்ரஷ் வந்து ஆறு மாதத்துக்கு தான் ஒரு ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணணும். ஒரு ப்ரஷ் வந்து எப்படி முழுமையாக வந்து அதோட பலனை கொடுக்குது அப்படின்றது வந்து இந்த ப்ரஷ்ஷை நேராக வச்சு பார்த்தீங்கன்னா எல்லா பிரிஸ்டல்ஸுமே நேராக இருக்கணும். அது கொஞ்சம் பெண்டாக இருந்துச்சுனாக்க அதால் போயிட்டு பல் விளக்க முடியாது. இந்த பல் துலக்கிற ப்ரஷ்ஷுங்கிறது வந்து இப்போ சாதாரணமாக நம்ம எல்லா எல்லாம் டஸ்ட் இருக்கிறத சுத்தம் பண்ணுற மாதிரி தான், தட்டி விடுறது மாதிரி தான், இப்போ கூட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த ப்ரஷ் மாதிரி தான். அது வந்து பல்லில் உள்ள துணுக்குகளை, உணவு துகள்களை தட்டி விடுறதுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்துட்டிங்கனாக்கா இப்படி நேராக தேய்ப்பாங்க இப்படி. அது வந்து ரொம்ப தவறு. நேராக தேய்க்கும் போது என்ன ஆகுதுனாக்க பல்லில் உள்ள எனாமல் வந்து அதிகமாக அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி ஒரு சிலவங்க அது ஒரு பழக்கமாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷமே தேய்ச்சிக்கிட்டே ரொம்ப என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யும்போது இந்த பல்லில் உள்ள எனாமல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சிட்டு போ போகக்கூடியதாக இருக்குது. பல்லுக்கு கீழே கம்ஸ் இருக்குங்க இல்லையா, அந்த கம் அந்த கம்முன்னு சொல்லுவாங்க, ஈ ஈறு பகுதி. ஈறு பகுதியை ரொம்ப தேய்ச்சா ஈறு வந்து கரைஞ்சிடும். அப்போ கொஞ்சம் வயசான பிறகு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசான.